விஜய்க்கு பயப்படுதா திமுக? ஏன் கைது பண்ணல? அமைச்சர் துரைமுருகன் கொடுத்த ரிப்ளை என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விஜய்க்கு அரசியல்ல போதுமான அளவுக்கு பக்குவம் இல்ல அப்படின்ட்டு அமைச்சர் துரைமுருகன் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. விஜயை பார்த்து மட்டும் இல்ல, திமுக யாரை பார்த்தும் அஞ்சாது அப்படின்ட்டு துரைமுருகன் பேசியிருக்காரு. ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வலாஜா அருகே இருக்கக்கூடிய லாலாப்பேட்டை அருகே மேல்நிலை பள்ளியில உங்களோட ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்ல சிறப்பு அழைப்பாளரா தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்துகிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை பார்வையிட்டு ஆய்வு செஞ்சிருக்காரு. கரூர் சம்பவத்துல நடிகர் விஜய்க்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படாதது ஏன் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. திமுக அவரை பார்த்து பயப்படுதா அப்படின்ற கேள்வியும் வந்திருக்கு. திமுக ஒருபோதும் யாரையும் பார்த்து பயப்படல, இனி அஞ்ச போவதும் இல்ல, அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுக்கு என்ன தேவையா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. பாஜக உட்பட்ட தேசிய கட்சிக்கு திமுக அஞ்சினதில்ல. எங்கள் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் வந்தாலுமே நாங்க அதை நேர்மையா எதிர்கொள்வோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மக்களுக்கான எங்களுடைய சேவையை தொடர்ந்துகிட்டு தான் இருப்போம். கடந்த காலங்கள்ல இதுதான் நடந்திருக்கு, இனியும் இதுதான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல விஜய் வருத்தம் தெரிவிக்காம முதல்வருக்கு சவால் விடுறது மாதிரி பேசினது பத்தின செய்திகள்லாம் வந்திருக்கு. விஜய்க்கு அரசியல்ல போதுமான பக்குவம் இல்ல, அவர் இன்னும் நிறைய கத்துக்கணும்ன்ற மாதிரி அமைச்சர் சொல்லியிருப்பாரு. அதாவது இந்த இடத்துல உங்களோட கருத்து என்னங்க? விஜய் அவர்கள் பஞ்ச் டைலாக் பேசுவாரு, நல்லா ஆடுவாரு, பாடுவாரு, நடிப்பாரு, திறமையா இருப்பாரு, கூட்டத்தை அவரால் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அவர் ஒரு இடத்துல இருந்தா கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் வருது படங்கள்ல. அது போக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் ஷாக் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதுக்கடுத்து ஒரு மேடையில செம்மையா பேசினார், டிவி கே மாநாட்டுலலாம் கலக்கி விட்டாருன்னே சொல்லலாம். அப்படி இருக்க சமயத்துல இப்போ நாற்பத்தி ஒரு பேரின் இழப்பு. அந்த இழப்பு சமயத்துல அவரை ஏன் வந்துட்டு இந்த நடிகர்களெல்லாம் கேரவனுக்குள்ள கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிட்டாங்க? இந்நேரம் இந்த இடத்துல விஜயகாந்த் இருந்தா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நாலு பேரையாவது சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு ஒழுங்கா போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாருன்ற மாதிரி கமெண்ட்களும் நம்மளால பார்க்க முடியுது. கூட்டத்துல இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ண தெரியாத தலைவன் எப்படி தலைவனாக முடியும்? இவரை இன்னமுமே வந்துட்டு நாயக வழிபாட்டுக்குள்ளேயே கொண்டு வர மாதிரி கேரவனுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருந்தா இவர் எப்படி மக்கள் பணி பண்ணுவாரு? ஏன்னா யார் ஒருத்தரால கூட்டத்தை ஹேண்டில் பண்ண முடியலையோ, கூட்டத்துக்குள்ள இறங்கி ஒரு ஃபீல்ட் ஒர்க் பண்ண முடியலையோ, அவரால் எப்படி தலைவரா இருக்க முடியும்? இது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கூட இல்ல. இவர் அந்த ஒரு விதமான கூட்டத்தை ஹேண்டில் பண்றதுல தோத்து போயிட்டா அரசியல் அப்படின்ற கனி அவர் கையில எப்படி கிடைக்கும்னு மக்களுடைய கேள்வியும் இங்க முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.